அக்கா, படம் எப்படி இருக்கு?
படம் வந்து வேற லெவல்ல இருக்குது. எம்ஜிஆர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மலுக்கு ஒரு நல்ல நேரம் மாதிரி அண்ணனுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சு கிரேட்டஸ்ட் ஆல் டைமா நம்ம கிட்ட வந்து கிடைச்சிருக்கிறாரு. ஓகேவா? இந்த படத்தை நம்ம கிட்ட படைச்சிருக்கிறாரு. ஓகேவா? அது போக அவரோட சுவாசம் என்ன, விசுவாசம் என்ன, அவரோட அணுக்கள் என்ன செய்யும், திசுக்கள் என்ன செய்யும் அப்படின்றத எல்லாத்தையும் படத்துல விரிவா விரிவா காட்டியிருக்காங்க. எல்லாரும் போய் படத்தை பாருங்க. இன்றைய அதாவது இன்றைய தளபதி ஃபியூச்சர் சிஎம், ஓகேவா? இந்த சிஎம் நீங்க இப்ப விட்டுட்டீங்கன்னா எப்பயுமே பார்க்க முடியாது. அடுத்து நம்ம தலைவனா தான் நம்ம பார்ப்போம் கோட்டையில உட்கார வச்சு. அதனால படம் வேற லெவல்ல இருக்கு. ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டா உள்ள வராங்கப்பா. எப்பா இவ்வளவு ஆர்டிஸ்ட எப்படி வெங்கட் பிரபு அண்ணன் வந்து மேனேஜ் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஓகேவா? மங்காத்தால கூட இவ்வளவு ஆர்டிஸ்ட் கிடையாது. அடேங்க அப்பா, கிரேட்டஸ்ட் ஆல் டைம்ல அவ்வளவு ஆர்டிஸ்டையும் போட்டு பெருமைப்படுத்திருக்காங்க. ஓகேவா? பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, சாம்பியனை தான். ஏய் பாட்டு படிக்க சாம்பியன் போயிட்டு இருக்கு இல்லடா.
இரு இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ, போயிட்டு இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணுங்க.
டே சாம்பியனை தான் தொறக்கட்டுமா, மைக்க கையில எடுக்கட்டுமா, இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான், குடி மக்கள் தான் நம் கூட்டண்டி, கட்சி விட்டு தான் போக மாட்டேன்டி.
சொல்லு சொல்லுங்க. ஆ
இந்த நாலு வரிக்கே படம் நம்ம கொடுத்த காசு போயிடுச்சு. ஓகேவா? அவருக்கு எதுவுமே தேவையில்ல. பட்டம் பதவி தேவையில்லையே, ராஜனுக்கு ராஜன் நானப்பா, சிங்கம் வேட்டை ஆட்டும் போதிலே வேடிக்கை நின்னு பாருப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம வந்து எதுவுமே தேவையில்ல.
தம்பி வந்து யுவன் சங்கர் ராஜா தம்பி வந்து.
பட்டம் பதவி தேவையில்லையே, ராஜனுக்கு ராஜன் நானப்பா, சிங்கம் வேட்டை ஆட்டும் போதிலே எனக்கு வந்து மனப்பாடம் ஆயிடுச்சு. தளபதி நாத்தி பொறியார் பொறி இவரது பொறியில யாரும் தப்பிக்க முடியாதே, நீ விரிக்கிற வலையில மீனில திமிங்கல நீ தான் நெருங்கி முடியாதே, தொற்றாதே, வரும் காலம் இவர் பெயரை சொல்லுமே, வரலாற்றில் இவர் பெயரை பதிக்குமே, தொட்டால் வெற்றியாகும் இவர் வீரம் வீழா தட்டி அப்படின்ற மாதிரி பாட்டு எல்லாமே அருமையா இருக்குது. கேப்டன் தான் விசுவாசம் சொல்லிட்டேனடா. விசுவாசத்துக்கு ஒரு பேர் இருந்துச்சுன்னா இனிமே விஜய் அண்ணாவுக்கு மாத்தி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அவர் படத்துல பாரு, நம்ம எப்படி அரசியலுக்கு வந்துட்டோம், நம்ம அண்ணனை கூட்டிட்டு வரணும்னு. ஐயோ ஐயோ இவ்வளவு அழகான நான் ஒரு கேப்டனை நான் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளவு அழகா இருந்தாருங்க, அவ்வளவு அழகா இருந்தாரு. கேரக்டர் சூப்பரா இருந்துச்சு. ஏஐல பாப்பாவை கூட்டிட்டு வந்து பவதாரணி அக்காவை பாட வச்சிருந்தாங்க. அந்த பட்டர்ஃபிளை போற சீன்ல எல்லாம் உன்னிப்பா கவனிங்க. அக்காவையும் பெருமைப்படுத்திருக்காங்க. மண்ணுலகத்துல இருந்து நம்ம வாழ்த்துனாலும் விண்ணுலகத்துல இருந்து கேப்டனும் பவதாரணி அக்காவும் நம்மளை வாழ்த்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா இந்த டீம்
SK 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 சிவகார்த்திகேயன் வந்தாராம்ல?
ஆமா, வந்தாரு வந்தாரு, ஓகேவா?
ஆ ஆ
வந்தாரு. பாருங்க, எல்லாம் தியேட்டர்ல போய் பாருங்க. எல்லா கதையும் என்கிட்டே கேக்குறீங்க. த்ரிஷாக்கா ஒரு டான்ஸ் ஆடினாங்க, அதையும் போய் பாருங்க.
எது கூஸ் பம்ப்?
எல்லாமே பூட்ஸ் பம்பு தான்டா. பூட்ஸ் பம்பா இருக்க போய் தான் அம்பிட்டு பேர் வரீங்க.
ஆ
ஆமா, நம்மளாம் பம்ப் அடிக்கிறவங்க தானே.
ஆமா.
அடிச்சா பம்பு பயங்கரமா அடிச்சிருக்கோம். தண்ணி நிறைய வந்திருக்கு, புடிச்சு வச்சுக்கோங்க.
சரி, நீங்க எத்தனை நீங்க நீங்க எத்தனை வாட்டி பாப்பீங்க?
ஓகே, நான் வந்து ஏற்கனவே ரெண்டு வட்டம் பார்த்துட்டு இது மூணாவது வட்டம், இன்னும் மூணு வட்டம் பார்ப்பேன்.
இன்னும்
வெயிட்டிங். என்னடா?
அக்கா கேரளால பாத்து வராங்க.
ஏ ஏ கேமராவை கட் பண்ண, ஆஃப் கேமரா பண்ண. நான் யார் தெரியுமாடா?
அக்கா யாரு தெரியல.
விஐபிங்களோடய வாழ்றவடா.
ஆ
ஆனா நான் சொல்ல மாட்டேன், நான்லாம் தலை ரசிக்க, எனக்கு பெருமையே தேவையில்ல. நான் பார்க்கணும்னு நினைச்சேன்னா எப்படி வேணாலும் பார்த்துடுவேன்.
சூப்பர் சூப்பர். ஆ சரி, மங்காத்தா
ஓகேவா? அவ்வளவுதான். வேற அரசியல் குறியீடு எதுவும் இல்லடாப்பா. அதான் நாங்க சொல்லியிருக்கோம்ல, பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, அததான் சொல்லியிருக்கிறோம்.
மங்கா மங்காத்தா மங்காத்தா மாதிரி இருக்கா?
ஓகேவா?
மங்கா மங்காத்தா மாதிரி இருக்கா?
சத்தம் இல்லாம விசில் போடு, குத்தம் சொல்லாம விசில் போடு, சட்டம் பத்தட்டும் விசில் போடு, என் நண்பா என் நண்பி விசில் அடி என்னோடு டிராகன் வேட்டைக்கு விசில் போடு.
மங்காத்தா மாதிரி இருக்கா? சரி, மங்காத்தா மாதிரி இருக்கா?
ஓட்டி டேய், இவனை இவனை ஓரமா தள்ளுக்குடா பேசும்.
மங்காத்தா மாதிரி இருக்கா? மங்காத்தா மாதிரி இருக்கா?
மங்காத்தா வேறடா, அது ஐநூறு கோடி அசால்ட்டா அடிச்சு வில்லன்னு எம் தலை.
ஆ ஆ ஆ
ஓகேவா? இது வேற கேட்டகரி.
ஆ
ஓகேவா?
ட்ரெய்லர் ட்ரெய்லர் வந்தப்ப ட்ரெய்லர் வந்தப்ப மங்காத்தாவுக்கு அஜித் அஜித்துக்கு பண்ண அளவுக்கு விக்ரம் சார் வந்துட்டு விஜய்க்கு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா,
இதுல இப்ப எப்படி பண்ணிருக்காங்க? படம் பார்த்த பிறகு எப்படி?
இது நெகட்டிவ் கமெண்ட், நான் பேச மாட்டேன். வேற வேற நான் பாசிட்டிவ்.
தலை ரெஃபரன்ஸ், தலை ரெஃபரன்ஸ் இருக்கா? தலை ரெஃபரன்ஸ்.